எந்த ஊர்ல இருந்து வரீங்க? திருப்பாச்சேத்தி. ஆ, ரைட். இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? முட்டுக்காக. Right right. இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு வாங்கினீங்க? இது என்ன விலைக்கு வாங்கினீங்க? ஆ, இது என்ன விலைக்கு வாங்கினீங்க இந்த குட்டி? ஆ, ரெண்டும் சேர்த்து 4000. கிடா குட்டி. அது ரெண்டும்
இது ஒன்று 7 ரூபாண்ணே.
7,
இது வந்து 5 ரூபாண்ணே.
5 ரூபா. ரைட். இது 3000 ரூபா. பரவாயில்லையே, விலையை தூள் பண்ணியிருக்கீங்களா? விலையை குறைச்சி. அந்த அந்த கருப்பு எவ்வளோ? கருப்பு 5500. மொத்தம் எத்தனை குட்டினா? மொத்தம் 11 குட்டி. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் திருப்பாச்சேத்தியிலேருந்து வந்திருக்கிறாங்க. என்ன மாவட்டம் வருவது? சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடுன்னு. ஆனா இது என்ன குட்டி? நல்ல கலர் குட்டியா இருக்க. இது எப்படி? இது பொட்டுல என்ன ரகம் இது?
இது செம்பொட்டு தானே? ஆமா, செம்பொட்டு.
செம்பொட்டு.
ஆமா, பல் பல் போடாத
இதெல்லாம் பல்லு எப்படிதான் இருக்கு? பல்லு போடாத குட்டி. நீங்க எதுக்காக வாங்கியிருக்கீங்க இந்த குட்டியை?
வளர்ப்புக்கு. வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. வளர்ப்புக்குன்னா எல்லாரும் சின்ன குட்டி வாங்குவாங்க. ஒரு நீங்க பெருசா பார்த்து வாங்கிட்டீங்களா?
நான் பருங்கடாய வளர்ப்போம்னு கொண்டு போறோம்.
இது வளர்த்து எப்போ விற்பனை கொண்டு வர்றது?
இது இன்னும் ஒரு 3 4 மாசம் ஆகும்.
4 மாசம். சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது 18,000.
18,000.
ஆமா,
அவங்க எவ்வளோன்னு சொன்னாங்க?
22
22 சொன்னதை 4000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
குறைச்சிருக்கோம்.
4000 ரூபா குறைச்சி 18க்கு வாங்கியிருக்கீங்கன்னா இட மதிப்பு என்ன இருக்கும்? ஏதாட்டும் ஒரு கணக்கு போட்டிருப்பீங்கல்ல. 17 கிலோ மதிப்பு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ரெண்டும் 18,000 ரெண்டும். இறக்க போறீங்களா? வித்தாச்சா?
என்ன கொடுத்துருக்கண்ணே. மதுரை போகுது.
கொடுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணே, மதுரைக்கு போகுது.
மதுரைக்கு போதா?
ஆ ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
எத்தனை குட்டினா கிடக்கு?
என்னண்ணா மொத்தம் 34 குட்டி கிடக்கு.
34 குட்டி.
ஆமாம், எல்லாமே எல்லாமே கிடா குட்டி தானே.
எல்லாமே மயிலம்பாடி வர கிடக்கு,
மயிலம்பாடி பொட்டு குட்டி எல்லாமே கலந்து கிடக்குண்ணே.
எல்லாம் கலந்து கிடக்கு.
வளர்ப்புக்கு போகுது. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம் ஆமாம் ஆமாம்.
34 குட்டி மதுரைக்கு பண்ணைக்கு போகுதுண்ணே. சரி, ஜோடி என்ன விலைக்கு ஆவரேஜா
ஜோடி 10,500 கொடுத்துருக்கண்ணே.
நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி, இன்னைக்கு எப்படி சந்தை எப்படி இருக்கு? பரவாயில்ல.
சந்தை கொஞ்சம் சம்பளம் தானே. எலெக்ஷன்னால ரூபா யாரும் கொண்டாடல.
ஆ, கொண்டு வர முடியல, கொண்டு போக முடியல, வித்துட்டு
சந்தை ரொம்ப சம்பளத்தா இருக்குது. கொண்டு வரலாம் முடியல, நம்மளும் கொண்டு போக முடியல. ரூபா பிரச்சனை எல்லாமே வியாபாரிகள் நிறைய வரல.
வரல.
அதனால சந்தை அவ்வளோ தான் இருக்கு.
நிறைய பேர் கடன் சொல்றாங்க, அதனால குட்டி.
கடனுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு 2 லட்ச ரூபா கடனுக்கு தான் ஏற்றிட்டு இருக்கேன்.
ஆ,
சிரமம். அதாவது சம்சாரத்துக்கு நம்ம ரூபாலாம் குட்டி வாங்க முடியல, சந்தைக்குள்ள நம்ம ரூபாய்க்கு விற்க முடியல, பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஓட்டப்படாத இந்திரா குட்டி வாங்கி வளர்க்குறாள்.
அண்ணா, ரெண்டு குட்டி என்ன விலை?
ரெண்டு குட்டி 11,500ண்ணே.
11,500.
ஆமா, பேட்டையோட 11,700.
நிறைய குட்டிகள் வாங்கி சேத்தமாயிருக்க.
ஆமா, சேர்த்த இதுக்கு முன்னாடி வாங்கின ஒரு 4 குட்டி செத்து போச்சு.
சரி.
ரெண்டாவது இப்போ ஒரு 10 குட்டி சேர்த்துருக்கேன்.
ஆ,
ரெண்டாவது வாங்கி வளர்க்கணும்னு கூட தானே.
பரவாயில்ல. இழப்புகள்லாம் தாங்கிக்கிட்டு வளர்க்குறீங்களே.
அதுக்கு என்ன முடியும்? மனுஷனுக்கு வர்றது அதுக்கு போகுது, அவ்வளவுதான்.
சரி
அதை நினைக்க கூடாது.
அண்ணா, இது ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
15,000. 4,000 கிடா குட்டி. இல்லை, இது ரொம்ப சின்ன குட்டியா இருந்த மாதிரி இருக்கு. எப்படி?
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வளர்ப்புக்காக. இதுக்கு பால் போடணுமா இறை கடிக்குமா?
பால் கொடுத்தேன், இறை கொடுத்தேன்.
பால் கொடுக்கணும், இறையும் கடிக்கும். 4,000. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
சின்ன குட்டி ஒன்று.
இன்னும் ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களோ? விலை வந்து ரெண்டும் சேர்த்து எவ்வளோ ஆகும்?
6 ரூபா.
ரெண்டும் சேர்த்து 6,000. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
காரியாபட்டி.
காரியாபட்டி. ரைட். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி.
3. இது கையில வச்சிருக்கதானா?
ஆமாம்.
3 நல்லா தெளிச்சு பார்த்து நல்ல குட்டியா பிறக்கிருக்கீங்களா? கலர் குட்டியா? 3 கடா குட்டி தானா?
ஆமாம்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது 4 மாத குட்டி இருக்கு.
4 மாசம் குட்டி. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
அவ்வளோதான், அவ்வளோதான் வாங்கிட்டு வந்தா அவ்வளோதான்.
3 தான் வாங்கணும்னு வந்தீங்க, 3 வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
சரி, எவ்வளோ விலை இதெல்லாம்? 3
விலை 18 ரூபா.
3ம் சேர்த்து 18,000. ஜோடி 16,000. எல்லாம் கடா குட்டி தானா? இதெல்லாம் ஒரு 4 மாசம் குட்டி இருக்குமா? மேலே இருக்குமா? இதுக்கு மேலே. இது வந்து பொட்டாட்டுல கருவியா? பொட்டாடு. நல்ல பருவட்டு ஆடா இருக்கு எல்லாமே. இந்த பாட்டி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்ணே.
சரி, இது என்ன ரெண்டு தான் கையில வச்சிருக்கா? ரெண்டு தான் கொண்டு வந்தியா இல்லை வேற எதுவும் கொண்டு வந்தியா?
ரெண்டு தான் கொண்டு வந்தேன்.
சரி, நல்லா இருக்கு. இது கரும்போரு, இது நல்ல புளியம்போர்.
இது புளியம்பூர்ண்ணே.
இது ஆடு சென்னையா இருக்கா எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, நேராக சொன்னேண்ணே. ரெண்டே பிள்ளை தலையீத்து.
ரெண்டே பல்லு, தலை ஈத்து.
ஆமாம், தலையீத்து தான்.
சரி, எத்தனை நாள்ல குட்டி போடுறாப்புல இருக்கும்?
இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் எனக்குண்ணே.
ஒரு மாசம்.
நல்லா ரெண்டே பல்லு தான் அவங்களுக்கு. நல்லா தோரணை.
சரி, இது என்ன விலையில கிடக்கு பாண்டி?
ரெண்டையும் சேர்த்து 35 ரூபா சொன்னோம்ண்ணே.
ரெண்டும் சேர்த்து 4 பல்லு, அது 4 பல்லு, இது 2 பல்லு.
ரெண்டும் சேர்த்து இது 4 பல்லுண்ணே. ஆமாம் ஆமாம்.
ரெண்டையும் சேர்த்து 35 சொல்லிட்டு இருக்க.
35 சொன்னேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேள்வி எவ்வளவு வச்சிருக்கிறாங்க?
கேள்வி வந்துட்டு நான் 28 29 ரூபா கேள்விண்ணே.
29ன்னா என் பார்வைக்கு நல்ல விலையா தருது, ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 31 ரூபா நான் கொடுத்துடலாம். அது அவ்வளோ அடக்கம். 31 ரூபா கொடுங்க. 31 ரூபா நான் கொடுத்துடலாம்ண்ணே.
31 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
வியாபாரி
சல்வார் வெட்டி.
சல்வார்பட்டி. சரி, எந்த மாவட்டம் வரும்? விருதுநகர் மாவட்டம். நல்ல குட்டியா இருக்க. என்ன என்ன விலைக்குன்னு கிடக்குது சொல்லுங்க?
இது 5 ரூபால இருக்குண்ணே.
5000த்துல கிடக்கு.
ஆமாண்ணே.
அந்த குட்டி இன்னொரு செவலை ஒன்று காமிச்சிங்களா?
அது 3000 ரூபா கொடுத்துடலாம்.
3500னா கையில கொடுத்துடலாம்.
ஆமா.
இப்ப கேட்கறது எவ்வளவு கேட்கறாங்க? அதை விட கம்மியா கேட்கறாங்க.
7 ரூபாய்க்கு கேட்காங்க. ரெண்டு ஊட்டியும் சேர்ந்து 7 ரூபாய்க்கு.
ரெண்டையும் சேர்த்து 7 ரூபாய்க்கு தான் கேட்கறாங்க.
நாங்கள் ஒரு 8 ரூபானா கொடுத்துடலாம்.
8 ரூபானா கையில கொடுத்துடலாம். ரெண்டு குட்டியும் சேர்த்து 8 ரூபானா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு விற்பனை பரவாயில்லையாண்ணா உங்களுக்கு?
இன்னைக்கு விற்பனை சரியில்லைண்ணே,
சரியில்லை. கொண்டு வந்து கிடக்க
கிடக்குது, அப்படியே கிடக்கு.
கிடக்கு.
மதுரையில இருந்துனே. மதுரையில இருந்து உசிலம்பட்டியில.
மதுரை. மதுரை எந்த பகுதி? உசிலம்பட்டியில இருந்து வரீங்க. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
3ண்ணே.
3. 2 வெள்ளை பொட்டு, ஒரு கரும்பொட்டு.
ஆ,
சூப்பர். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
1.5 மாசம் இருக்குண்ணே.
1.5 மாசம் தான், அவ்வளவுதான். சின்ன குட்டி தான்.
ஆ, சின்ன குட்டி.
1.5 மாசம்னா பால் போட வேண்டி இருக்குமே இல்லையா?
பால் நம்ம ஏற கடிக்கும்.
இற கடிக்கும்.
ஆ,
சரி, எப்படி இப்ப எதுல வந்தீங்க?
பைக்கில் தானே.
பைக்ல வந்துட்டீங்களா? அங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்? உசிலம்பட்டி 130 கிலோமீட்டர் பார்த்து போனோம்.
130ண்ணே.
ரைட்.
ஆ சரி.
எவ்வளவு வந்துச்சு மூணு சேர்த்து?
3 சேர்த்து ஒரு குட்டி 5100 5500.
5500 ஒரு குட்டி.
இல்லை, இது ரெண்டு 6 6 12ண்ணே.
12, அது 5500.
இது 5500.
சரி, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
சும்மா வளர்க்கண்ணே வீட்டுல.
சும்மா வளர்க்க, முட்டு வளர்க்குறதுக்கு.
ஆ, முட்டுக்கு.
சரி, திருப்தி அமைஞ்சதா வந்ததுக்கு?
ஏங்கண்ணே விலை கூடதே.
அது நீங்க எதிர்பார்த்தது என்ன?
5000 ரூபா.
5000 ரூபாய்க்கு எதிர்பார்க்கணும்.
5000 500 ரூபா கூட்டிட்டு.
இன்னைக்கு 1000 1000 கூடிடுச்சு, 2000 ரூபா கூடிடுச்சு.
ரைட். ஆசைக்கு விலை கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ.
என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 19. கிடா தானா? கிடா தானே? மோளை, கொம்பு இல்லாத மோளை அப்படிம்பாங்க. பல்லு 4 பல்லு. கறி மதிப்புலாம் என்னென்ன இருக்கும் இதுல? 25 கிலோ. ரைட். 14,500 கெடா குட்டி. காய் அடிச்சதா அடிக்காததா? ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க. மாப்பிள்ளை கடா. ஏற எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
40 ஆடு.
40 ஆடு. எப்படிங்க 40 ஆடா?
ஆமாம்,
40 ஆடு ஏற்கனவே கிடந்த கடா அதை கொடுத்த வயசாயிட்டு.
அது கொடுத்தாச்சு. கடா வயசாயிருச்சு, அது கொடுத்தாச்சு.
எத்தனை வருஷம் நான் வச்சுக்கலாம் அந்த மாதிரி கடா?
இந்த கடை இன்னும் ஒரு 5 வருஷம் வைக்கலாம்.
5 வருஷம். இதுக்கு பல்லு போட்டிருக்கா? இல்ல 2 பல்லு போட்டிருக்கு.
2 பல்லு போட்டிருக்கு.
இந்த கடாவை ஒரு 5 வருஷம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி மாப்பிள்ளை கடாக்கு இப்ப தேர்ந்தெடுக்கிறது எப்படி பார்த்து வாங்குவீங்க?
இந்த அப்படி ரெட்டை குறுக்கு நீளம் இந்த இருக்குல்ல, ரெட்டை குறுக்கு அகலமாக இருக்கும்.
ரெட்டை குறுக்குன்னா புரியலையே, நிறைய பேர் சொல்றீங்க. ஓ, அந்த குறுக்கு அகலமா இருக்கும்ண்ணே.
ஆமாம், நிறம் இந்த மாதிரி நிறம்.
நிறம் இந்த 3 கலர் மாதிரி வர்ற, கருப்பு, செவலை, வெள்ளை.
ஆமாம் ஆமாம். இது கொடியாடு குட்டி, கொடியாடு குட்டி.
ஓ, இது கொடியாடுண்ணே. சரி, இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
14,500.
14,500. வியாபாரி சொன்ன விலை என்ன? நீங்க வாங்கின விலை 17 சொன்னாங்க.
17.
14,500 வாங்கியிருக்கீங்கன்னா இந்த விலை குறைச்சது என்ன கணக்குல, என்ன மதிப்பீடுல குறைச்சிருக்கீங்க?
ஆமாம், மதிப்பீடு இந்த கொம்பு தான் காரணம்.
கொம்பு லைட்டா இதாயிருக்கு.
ஆமாம், கிராஸ் ஆகுனதுனால.
சரி, எடை கணக்கு பார்த்தாலும் நமக்கு மேட்ச் ஆகுமா நீங்க வாங்கின விலை?
ஆட்டுக்குன்னு வாங்கினதுனால 1000 ரூபா கூட தான்.
அதான் கேட்குறேன்.
ஆமாம், ஆட்டுக்குன்னு வாங்கினதுனால, பிரியப்பட்டு வாங்கினதுனால 1000 ரூபா கூட.
கூட என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 20 வாங்கி போதான் 20,000 சொல்றாங்க. அண்ணா, இன்னைக்கு என்ன பெரிய பெரிய உருப்படிகளா வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் 3 ஆடு, 3 ஆட்டுக்கு 5 குட்டி.
3 ஆடு, குட்டிகள் நிறைய கிடந்த மாதிரி இருக்கு. 3 ஆட்டுக்கு 5 குட்டி.
ஆமா, 5 கிடா குட்டி தான்.
எல்லாம் பெருசு பெருசா இருக்க, நல்ல உயரமான உருப்படியா இருக்க.
அது நல்ல ஜாதியான ஆடு, பூராமே கொரியாட்டம் இருக்கும்.
இதுக்கெல்லாம் எத்தனை குட்டினா கிடக்கு?
அதுக்கு 2, இதுக்கு 1, அதுக்கு 2, 2 2.
1 கிடக்கும்.
ஆமா, ஒரு பொட்டை குட்டி வச்சுக்கிட்டாங்க.
சரி, இது 2 நல்ல குட்டியா இருக்கா? இது 7 எல்லாம் கிடா குட்டி தானே?
ஆமா, எல்லாமே கிடா குட்டி தான். 5 கிடா குட்டி தான்.
அந்த அதுக்கு
எல்லாமே பல்லு இளம் ஆடு, இளம் ஆடு, 6 பல்லு.
எல்லாம் ஆடுதான். எல்லாம் உயரமா இருக்க.
ஆமா, சுத்தமான ஜாதி ஆடு.
அது என்ன விலையில உள்ள கிடக்கு? அது என்ன விலையில கிடக்கு? விலை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இது 30 ரூபா நான் கொடுக்கலாம், 2 மரியோட.
30 ரூபா நீங்க சொல்ற விலையா கொடுக்குற விலையா?
நாங்க வாங்கியிருக்கோம் 90,000.
வாங்கியிருக்கீங்க, கூட வந்தா கொடுக்கலாம்.
ஆமா
மொத்தம் எல்லாம் சேர்த்து 90,000.
ஆமா, 90,000.
மொத்தம் 5 குட்டி 3 ஆடு.
3 6 7 8 உருப்படி.
சரி, ரைட்.
ஆமா,
90,000 விலை சொல்றீங்க. யாராவது கேட்டாங்களா எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
இப்பதான் கொண்டு வந்திருக்கோம், வந்தா கொடுக்கலாம். ஆனா விட்டுப்போம்.
வித்து போயிடும்.
வித்துரும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் சாத்தூர் பக்கம், விருதுநகர் மாவட்டம்
சாத்தூர். சாத்தூர் பக்கம். சரி, குட்டி வாங்க வந்தீங்களா கொண்டு வந்தீங்களா விற்கிறதுக்கு?
வாங்க வந்திருக்கோம்.
எத்தனை குட்டிகள் வாங்கன்னு பிளான் போட்டு வந்தீங்க?
10-20 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரி,
இப்போதைக்கு 4 குட்டி வாங்கியிருக்கோம்.
4. அது செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாடு.
வெள்ளாடு. வெள்ளாடுன்னா கொடியாடுல வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
4. இளங்குட்டியா இப்ப சென்னையாடா?
நடுத்தரமான 6 கிலோ 7 கிலோ வேப்பில.
அதான் கெடா குட்டியா பொட்டை குட்டியா?
கெட்டா குட்டி போட்டு நிறந்து வைக்கணும்.
எல்லாம் சேர்ந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, எப்படி இருக்கு சாத்தூர்ல இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்குறீங்களா, எப்படி இருக்கு?
ஆ ரோகா பரவாயில்ல. இப்போ பொருள் கொஞ்சம் அலையாமல் கிடைக்கும். 10 ரூபா கூட குறையாலும் பொருள் கிடைக்கும்
பொருள் கிடைக்கு, நம்ம நினைச்ச மாதிரி பொருள் கிடைச்சிருக்கு.
கிடைக்கும்.
அண்ணா பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி நல்லா இருக்க, நல்ல கடா குட்டி சைஸ்ல வளர்ந்துருக்க. இதெல்லாம் ஒரு 5 மாசம் குட்டி இருக்குமா? 4 மாசம் குட்டி தான். சரி, இதெல்லாம் பருவத்துக்கு எப்ப வரும்? பருவத்துக்கு
பரு ஆடா இருக்கும், பெரிய ஆடா இருக்கும்.
இல்ல, பருவத்துக்கு எப்ப வரும்? சென்னைக்கு
இன்னும் 3-4 மாசம் ஆயிரும்.
இன்னும் 2 மாசம் ஆயிருமா?
2 மாசம் ஆயிரும், 4 மாசம் ஆயிரும்.
2-4 மாசம் ஆயிருமா? இல்லையாப்பா, வரும் ஆடா வரும்ண்ணே.
அப்பதான் பரு ஆடா வரும்.
சரி, என்ன விலையில நடக்கு?
8 ரூபா சொல்லுது.
8 ரூபா சொல்ற விலை.
ஆமாம், 7 ரூபா தான் கொடுத்துடலாம்.
கேள்வி
7 6,500 வரேன்.
6,500, 500 ரூபா டிஃபரன்ஸ்ல கிடக்கு.
1000 டிஃப்ரெண்ட்.
7 ரூபானா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், 7 ரூபா.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்தீங்களா?
நிறைய கொண்டு வந்து வித்தாச்சு.
வித்தாச்சு. நேரத்தோட இப்ப விற்பனை ஆயிட்டா.
ஆள் அவ்வளோன்னு இருக்காங்க, அந்த வேலைக்கு வித்தாச்சு.
சரி, போட்டுருமா? என்ன விலைக்கு முடிஞ்சது? 2 குட்டி ஆடு 11.5. குட்டி என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா? ஒரு கிடாய் ஒரு பொம்மரி. ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என்ன?
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கொட்டலாப்பட்டி. கொட்டலாப்பட்டி.
இந்த 2 குட்டி ஆடு அவங்க சொன்னது என்ன விலை சொன்னாங்க?
18 ரூபா சொன்னாங்கண்ணே.
18 சொல்லி எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
12.5.
12.5. இந்த 2 குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஒரு ஊட்டி மிச்சம்.
எப்படி?
12,500 ஒரு குட்டி 10 ரூபாய்க்கு விற்றோம், லாபம் இருக்கு. ஒரு குட்டி மிச்சம்.
ஒரு குட்டி மிச்சம். 6,000. ஒரு குட்டி தான் வாங்கினீங்களா?
ஏற்கனவே 2 குட்டி வாங்கி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மலையாடம்பட்டி, வேலம்பட்டி பக்கத்தில் மலையாடம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன்.
சரி. ஆ சரி, வெள்ளாடு வாங்காம செம்மறி ஆடு வாங்கிருக்கீங்களா, எப்படி என்ன இது?
செம்பராடுன்னா குயிக்காக ஒரு 4 2 மாசத்துல வளர்த்து எடுத்து வித்துடலாம்னு.
ஓ, 2 மாசத்துல வளர்த்தெடுத்து வித்துறலன்னா அப்ப மேய்ச்சல் போறீங்களா, கை தீவனம் போறீங்களா?
இல்லை இல்லை, வீட்டில் கை வளர்ப்பே தான்.
ஆ
வீட்டில் கை வளர்ப்பு எல்லா தீவனமும் வச்சுருக்கோம்.
சரி,
எல்லா தீவனமும் போட்டோம்னா எப்படியும் 6 ரூபாய்க்கு வாங்கி எப்படி 15 ரூபாய்க்கு விற்றுருவோம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
2 மாதம் தான் மேக்ஸிமம்.
என்னென்ன சொல்றீங்க? 6 மாசம்?
அவ்வளோ நாள்லாம் பிடிக்க மாட்டோம்னா 2 மாதம் நல்லா வளர்த்துருவோம்.
2 மாசத்துல 6 ரூபா குட்டியா 15 ரூபா வித்துருவீங்களா?
காய்கறி எல்லாமே விற்றுருவோம்.
அப்படியா? ஆச்சரியமா இருக்க.
உறுதியாக வளர்த்துருவோம். வீட்டில் வந்து பாருங்க, நம்ம வீட்டில் கிடக்கு 2.
அப்படியா? சரி, இது எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
இப்போ இது 6000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
6,000. ஒரு 2 மாசம் வளர்த்தீங்கன்னா வித்துருவீங்க.
உறுதியாக விற்றுருவோம்.
சூப்பர்ண்ணே.
வீட்டில் 2 கடை கிடக்கு ஏற்கனவே.